லியாண்டர் பேஸ் எப்படி பதக்கம் வாங்கினார் தெரியுமா? அவங்க லவ்வரை கூட்டி போயிருக்காரு அங்க. இப்படி அடிக்கும் போது அப்படி ஒரு பார்வை, அடிய அடி அப்படின்னு. கூட ஒரு நாலு கிழவிகளை கூட்டி போயிருந்தாருன்னா அவ்வளவுதான், அடி வாங்கிட்டு தான் வந்திருப்பார். கூட அந்த பவர்ஃபுல்லான ப அந்த சக்தி போக போய் தான் கண்ணின் கடை பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஒரு கடுகா. இவங்க விட்டுருங்க இந்த காலத்து ஆளுங்க. திருவள்ளுவர் அவர் வச்சிருக்கிற தாடியும் அவருக்கு இருக்கிற தோரணையும் பார்த்தா அவர் இந்த காமத்து பாலை எப்படி எழுதியிருப்பார்? அனுபவிக்காம எழுதியிருப்பாரா? எனக்கு ஒரு வா ஒரு குறள் ரொம்ப பிடிக்கும். பாலோடு தேன் கலந்தற்றே பால் மகளிர் வால் எயிறு ஊறிய நீர். எப்படி எழுதியிருக்காரு தெரியுமா? பாலோடு தேன் கலந்து இருக்கிற மாதிரி எது இருக்கும்னா மகளிரினுடைய வாயில் ஊறுகின்ற நீர். அனுபவிக்காம எழுதியிருப்பார் அதை? எப்படியா கற்பனையில இருந்து தாடிக்கார மனுஷன் இவ்வளவு எழுதியிருக்காரா அப்படின்ட்டு இளைஞர்கள்லாம் பார்க்குறாங்க. இதை ஏன் வகுப்புல பாடம் நடத்த மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. கிளாஸை நாங்க ஏன் தமிழ் கிளாஸை கட்டடிக்கிறோம்? இதை நடத்துனா அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் ஒன்னாம் கிளாஸ்ல இருந்து எம்ஏ வரைக்கும் தானா இதை நடத்தியா? பாலோடு தேன் கலந்தற்றே பால் மகளிர் வால் எயிறு ஊறிய நீர். இந்த தாடிக்காரருக்கு எவ்வளவு இது இருந்தா அப்படி எழுதியிருப்பாரு. ஆக அறத்துப்பால், பொருட்பால், கடைசியில காமத்துப்பால் படிச்சிருக்காருல. விவரம் இல்லாதவரா திருக்குறள் ஆ எழுதியிருக்காருல. கேட்டார், அதுதான் என்னய்யா அது? ஆனா திருக்குறள் திருவள்ளுவர் இவ்வளவு எழுதியும் அவருக்கு நேர்ந்த கெதி தெரியுமா?